நேயர்களே, தற்போது கிடைத்த ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசெஷ்கியன் அவர்கள் தேர்வானதை தொடர்ந்து இப்போது அவருக்கு மிக முக்கியமான சில, அதாவது அவருக்கு ஆதரவற்ற தன்மையான சில கருத்துக்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஈரானினுடைய முப்படைகளினுடைய பிரதானி, அதாவது பாதுகாப்பு படைகளினுடைய பிரதானி, அதே போல இராணுவ தளபதி மற்றும் இப்போது ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய மிகப்பெரிய ஒரு அதிகாரியான அதனுடைய பிரதானிகளுள் ஒருவர் என்று மூவர் மிக முக்கியமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியை மேற்கோள் காட்டி ஹொசைன் சலாமி அவர்கள், ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய பிரதானி அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலே அமெரிக்கா எவ்வளவு பெரிய நாடாக இருந்ததானால் ஈரானினுடைய சக்திக்கு முன்னால் அது வெறும் சிறிய நாடாக மாறிவிட்டது. அவர்களை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய சக்தியால் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்களை மீது விடுத்திருக்கக்கூடிய தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு எங்களுடைய சக்தி போதுமானது. அதே போல அமெரிக்காவை உலகின் மிகச்சிறிய நாடாக மாற்றுவோம் என்ற ஒரு வார்த்தையை அவர் தெரிவித்திருக்கிறார். இதே போன்ற ஒரு இதற்கு ஒப்பான ஒரு வார்த்தையை தான் ஈரானினுடைய படைகளினுடைய பிரதானி, அதாவது பிரதம அதிகாரி என்று கூட சொல்லலாம், ஜெனரல் பக்கேரி அவர்கள், அவரும் கடந்த 7ஆம் தேதி இதே போன்ற ஒரு கருத்தை தான் தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் தெரிவித்திருந்தார், தாங்கள் ஜனாதிபதி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. அதே போல தான் ஈரானினுடைய அதாவது இராணுவத்தினுடைய தளபதி மேஜர் ஜெனரல் மௌசாவி அவர்களும் இதனைத்தான் தெரிவித்திருந்தார். நாங்களும் புதிய அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. இவை அனைத்துமே பிரஸ் தொலைக்காட்சியை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட செய்திகள். இந்த நிலையிலே தான் ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய பிரதானியினுடைய இந்த ஒரு அறிவிப்பு அல்லது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கை என்று கூட சொல்லலாம், இது வெளிவந்திருக்கிறது. அதாவது எதிர்காலத்திலே தங்களுடைய ஆயுத பலத்தின் மூலம் அமெரிக்காவை குறுகியதாக்குவோம் என்ற ஒரு கருத்தை தான் இதிலிருந்து கொள்ள முடியும் என்று கருதப்படுகிறது. மசூத் பெசெஷ்கியன் அவர்கள் ஜனாதிபதியாக கடந்த 6ஆம் தேதி தெரிவானதை தொடர்ந்து ஈரான் இஸ்லாமிய குடியரசினுடைய அதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், ஆன்மீக தலைவரின் கட்டுப்பாட்டுக்குள் தான் அனைத்தும் இருக்கிறது என்றாலும் கூட ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய எந்த ஒரு சம்பந்தமுமே தற்போதைய புதிய ஜனாதிபதிக்கு கிடையாது. அவர் இப்போது ஒரு மேற்குக்கு ஆதரவான ஒரு ஜனாதிபதி என்றுதான் சொல்லப்படுகிறது. என்றாலும் கூட ஈரான் மீது விதித்திருக்கக்கூடிய தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு மேற்குக்கு ஆதரவான போக்கை அவர் கடைபிடிக்க இயலும் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில், அல்ல அவரே ஏற்கனவே அவருடைய தேர்தல் கால பரப்புரைகளின் போது குறிப்பிட்டிருந்தார், தான் ஈரானினுடைய அதாவது தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஆகவே அது அமெரிக்காவுக்கு சார்பான சில கொள்கைகளை எடுக்க தூண்டுமா என்ற கேள்வியை எழுப்பி இருக்கிறது என்றுதான் அரசியல் ஆர்வலர்கள் கருதுகிறார்கள். என்ற போதிலும் கூட ஈரான் ஆன்மீக தலைவரினுடைய அதிகாரத்தை கடந்து அவரால் அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். ஆகவே ஈரான் தற்போதைய இஸ்ரேலுடனான நெருக்கடி நிலை, குறிப்பாக பலஸ்தீன் இஸ்ரேல் இடையிலான யுத்தம் தொடங்கியதை தொடர்ந்திலிருந்து ஈரான் அதனுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக கூறுகிறது. அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஹவுதிகளாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், அவர்களுக்கு மிக நெருக்கமான ஆதரவு அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே இப்போதைய நிலையிலே ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி தேர்வு என்பது இப்போது முப்படைகள், குறிப்பாக இராணுவம் மற்றும் அதே போல இதர படைகளினுடைய தளபதிகளும் தங்கள் அதாவது அரசோடு இணக்கமாக செல்வதற்கான தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட ஈரான் புரட்சிகர விடுதலை படை, அங்கு என்னதான் இராணுவம், அங்கு என்னதான் இதர பாதுகாப்பு பகுதிகள் இருந்தாலும் கூட ஈரான் புரட்சிகர விடுதலை படைதான் அங்கே அனைத்தையுமே நிர்வகிக்கும் என்ற ஒரு கருத்தை கூட சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுடைய அதிகாரத்தை மீறி அங்கே ஆட்சிக்கு வருகின்ற ஜனாதிபதியாக இருக்கட்டும், அல்லது அரச அதிகாரத்தை பெறுபவர்களாக இருக்கட்டும், அல்லது ஆட்சிக்கு வருபவர்களாக இருக்கட்டும், மீறி செயற்பட முடியாது. அவர்களுடைய மொத்த கட்டுப்பாட்டிலும் ஈரான் இருக்கிறது என்பது வெளிப்படையான உண்மை. ஆகவே இந்த நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு வெளிவந்திருப்பது என்பது ஈரான் ஜனாதிபதிக்கும் கூட ஒரு எச்சரிக்கை தான் என்று கொள்ள முடிகிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்கலாம்.